Welcome to Sakthi's kitchen. இன்றைக்கி கார பருப்படை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, உருட்டு உளுந்து, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் அதையும் சேர்த்து இதோட ஊற வச்சுக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயக்கட்டியும் அதில் சேர்த்து ஊற வச்சுக்கிறேன். இன்னொரு பவுலில் பச்சரிசி, இட்லி அரிசி அதையும் சேர்த்து நான் ஊற வச்சுக்கிறேன். அரை மணி நேரத்துக்கு ஊறினதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு பருப்பு கூட ஒரு துண்டு இஞ்சி, நாலஞ்சு பூண்டு அதையும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கிறேன். இதை அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க அரிசியும் சேர்த்து இதோட அரைச்சிக்கிறேன். அரைச்சி எடுத்துட்டு இந்த விழுதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு தாளிப்புக்கு சின்ன வெங்காயம், தேங்காய், கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே தாளிச்சிட்டு அந்த பவுலில் நான் மாற்றிக்கிறேன். கடுகு, உளுந்து, சீரகம், கருவேப்பிலை, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், தேங்காய் இது எல்லாத்தையுமே அரைச்சி இதோட சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணி இது கூட மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு நம்ம இந்த பேட்டர் ரெடி பண்ணிவிட்டு ஒரு தோசை கல்லில் நம்ம ஊற்றிக்கலாம். தேவைக்கேற்ற மாதிரி நம்ம உப்பையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான பருப்பு அடை ரெடி ஆகிடும். இது ரொம்பவே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.